Welcome to friends, உங்களை PEOPLE'S DREAM ப்ராப்பர்ட்டிக்கு அன்போடு அழைக்கிறோம். இப்போ உங்களில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா சொத்து இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருப்பீங்க. மேபி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டாக இருக்கலாம், தோப்பாக இருக்கலாம், பிளாட்டாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து விவசாய பூமியாக இருக்கலாம். அனைத்து உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருக்கலாம். அதை வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, உங்களை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு புரோக்கர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. கொஞ்சம் ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலுக்கு வந்து கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் போயிட்டே இருக்கும். உங்களில் எந்த எந்த வகையான ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருந்தாலும் என் நம்பர் கால் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு பேப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாங்கிக்கிறேன். பேப்பர்ஸ் எல்லாம் கிளியராக இருந்துச்சுன்னா நான் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை நான் விற்று கொடுத்துட்றேங்க. அதற்கு உண்டான கமிஷன் தொகையை மட்டும் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் கொடுத்துர்ணும், சரிங்களா? உங்கள்கிட்ட எந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடு, தோப்பு, மாந்தோப்பு, empty land, industrial property, commercial property, அனைத்து வகையான ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருந்துச்சு, நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். என் நம்பர் வந்து வீடியோ மேலே லைவாக போயிட்டுருக்கு உங்களுக்கு, சரிங்களா? கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் நல்ல ரேட்டுக்கு நான் வந்து விற்று கொடுக்குறேங்க. அதுக்கு நீங்கள் வெளி ஸ்டேட்லலாம் சொல்லிடாதீங்க. ஓரளவு தமிழ்நாட்டுக்குள்ளே கொஞ்சம் நம்ம இந்த மதுரை ஏரியாக்குள்ளே, மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த ஏரியாக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நாங்களும் போயிட்டு வரணும். அதனால் இந்த ஏரியாக்குள்ளே யாராவது ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த 3 டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லலை, பொதுவாகவே நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் லாங்கில் இல்லாமல் இந்த சரௌண்டிங் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால் எந்த வகையான ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு விற்று கொடுக்குறேங்க. பேப்பர்ஸ் வந்து கிளியராக வச்சுக்க இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுவோங்க. நீங்கள் வந்து பேப்பர்ஸ் இல்லாமல் விற்று கொடுங்க, பரம்பரை சொத்து, அப்புறம் வந்து அக்கா தங்கச்சி கையெழுத்து இல்லாமல் போட்டு விற்கிறது, அந்த மாதிரி சொத்துக்களை காமிக்க வேணாம்னா எங்கள் டைம் வேஸ்ட்டு, உங்கள் டைம் வேஸ்ட்டு. அதனால் நல்லா உங்கள் நல்லா நீங்கள் கிரையம் வாங்கின சொத்து, இல்லாட்டி பார்ட்டிஷன் பண்ண உங்கள் ஷேரை பார்ட்டிஷன் பண்ணி வாங்கின சொத்து, இந்த சொத்துலாம் இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் நல்லா ரேட்டுக்கு விற்று கொடுக்குறேங்க. வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நான் அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறேன். அதனால் நீங்கள் எனக்கு என் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணிவிட்டு நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுக்குறேங்க. Okay friends, okay, thank you.